Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம்.
ஸ்ரீ சிவனேசன் சுவாமிஜியோட வாழ்க்கை வரலாறோட நான்காவது அண்ட் கடைசி பகுதி வந்து இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அவரோட வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்ததுன்றது தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றின சில விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அவரோட வாழ்க்கை வந்து ரொம்ப சிம்பிள், எளிமையாக இருந்தது. அவர் போட்டுன்ற போட்டுண்ட உடைகள் எப்படி அப்படின்னாக்கா, ஒரு வேஷ்டி மாதிரி, ஒரு டவல் முக்கால் முழங்காலுக்கு கீழே வர்ற மாதிரி இடுப்பில் கட்டிண்டு ஒரு டவல் மாதிரி இருக்கும். அது வேஷ்டியும் இல்லை, ஒரு டவலும் இல்லை, அந்த மாதிரி ஒன்று இருக்கும். அப்புறமா வந்து இந்த மகாராஷ்டிராவுக்கு சேர்ந்தவங்க வந்து ஒரு சட்டை போடுவாங்க, ஷர்ட்டு. அது எப்படின்னா ஒரு ஜுப்பா மாதிரி இருக்கும், ஆனால் வந்து முழு கை இருக்காது, ஹாஃப் ஸ்லீவ் இருக்கும். அதுக்கு ரெண்டு பக்கத்தில் சைடில் பாக்கெட்ஸ் இருக்கும். ஒயிட்டில் தான் அதை போட்டுட்டு இருந்தார். அதே மாதிரி தலைக்கு வந்து ஒரு வெள்ளை டவல் வந்து சுற்றிப்பார். முக்கியமாக அந்த டவல் எதுக்கு சுற்றிக்கிறாருன்னா, அவருக்கு வந்து த நிறைய தலைமுடி, கிட்டத்தட்ட அதெல்லாம் வந்து அந்த முடிஞ்சு முடிஞ்சு போட்ட அந்த மாதிரி இருந்த முடியை வந்து அதை மறைச்சி வைக்கிறதுக்காக அதை அப்படியே சுற்றி வச்சுருந்தார். இதுதான் அவரோட ரொம்ப சிம்பிளான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். இவ்வளோ தான் அவர் வந்து இந்த போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸை தவிர இன்னும் ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு மட்டும்தான் அவர் எப்போவுமே வச்சுப்பார். இப்போது இவர் வந்து ரொம்ப பெரிய மகான் ஆயிட்டார் ஷிரடியில் பாபாவுக்கு அப்புறம். ஏன்னா வந்து பாபாவோட வந் சொன்ன ஒவ்வொரு வழிமுறைகளை வந்து அப்படியே தவறாமல் கடைப்பிடிச்சிட்டு வந்திருந்தார் இவர். அதனால் இவருக்கும் வந்து அந்த சக்திகள் பாபாவோட கூட நெருக்கத்தில் இருக்கும்போது அந்த சூக்ஷ்மத்திலேயே பாபாவை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அவருக்கும் அந்த வந்து சக்திகள்லாம் நிறைய வந்திருந்தது. ஆனால் இவரை தேடியே நிறைய பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ட்ரெஸ் எல்லாம் அவருக்கு கிஃப்ட் கொண்டு வருவாங்க. வேறு என்னெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு தேவைப்படுறது என்னெல்லாம் இருக்கும், அவருக்கு அவர் ஒரு சன்னியாசி இல்லையா, அது எல்லாமே கொண்டு வருவாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, கொண்டு வந்த அத்தனையும் எடுத்துன்னு போயிட்டு ஏழை மக்களுக்கு அதுக்கான யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் போய் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்துடுவார். தாங்கிட்ட எதுவுமே வச்சுக்க மாட்டார். இவரோட சுவாமிஜியோட மகா சமாதிக்கான மூணாவது நாள் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னாக்கா, அவருக்கு கொஞ்ச நாள் உடல்நிலை சரியில்லைன்னு கொஞ்சம் பெட்ரிடனாக இருந்தார், படுத்த படுக்கையாக இருந்தார். அப்போ வந்து அவரை பார்க்க வரும் வர்ற பக்தர்கள்லாம் அவருக்காக பெட்ஷீட்டு பிளாங்கெட் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் என்ன பண்ணார் அவர், மூ சமாதி அடையிற மூணு நாள் முன்னாடி கொண்டு போய் அதையும் எல்லா ஏழை மக்களுக்கும் பிரித்து கொடுத்துட்டு வந்துட்டார், டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்தார் வந்துட்டார். எதுவுமே தனக்குன்னு அவர் வச்சுக்கவே இல்லை. அவர் பாபா மாதிரி தான் அவ்வளோ சிம்பிளாக கடைசி வரைக்கும் எதுவுமே தங்கிட்ட வச்சுக்காம இருக்கிறதையும் கொடுத்துட்டு தான் அவர் வந்து பாபாவோட காலடியை போய் சேர்ந்தார்.
அவர் வந்து சிம்பிள் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா தரையில் தான் படுத்துக்குவார். அந்த தரை மேலே ஒரு பிளாங்கெட் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ரொம்ப கனமான ஒரு பெட்ஷீட்டை போட்டுன்னு படுத்துப்பார். அப்புறம் அவரோட எங்கேயாவது உக்காரணும் அப்படின்னா அந்த உட்கார்ற இடத்துக்கு என்னென்னா கோணி பை அதை மடித்து வச்சுப்பார். அந்த கோணி பை மேலே தான் உட்காருவார். முதுகு சாஞ்சிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவார்னா ஒரு பில்லோ கவர் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே வந்து நிறைய பேப்பர் அதை திணிச்சு அதை வந்து ஒரு தலகாணி மாதிரி ஆக்கி அது முதுகுக்கு வந்து சாயறதுக்காக வச்சுப்பார். எவ்வளோ சிம்பிள் பாருங்க. சொல்கிறது வந்து நம்மளுக்கு எவ்வளோ சுலபமாக இருக்கு. அவர் அது வாழ்ந்து காட்டியிருக்காரு. உண்மையாகவே வந்து நம்மெல்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம். இப்பேற்பட்ட மகான்கள் இருந்த காலத்துலேயும் நம்ம இருந்திருக்கோம். இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு இப்போ அதை பற்றி நம்ம ஒருத்தருக்கொத்தர் நம்ம இந்த விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிறோம். இதுக்கு நம்ம வந்து பாபாவுக்கு நன்றி சொல்லணும், சிவனேசன் சுவாமிஜிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த தகவல்லாம் நம்ம கிட்ட வந்து சேர்க்கறாரு இல்லையா. சிவனேசன் சுவாமி கிட்ட மறுபடியும் நான் அவரை பற்றி சொல்ல வரேன். அவர் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பில்லோ க கவருக்குள்ளே துணி இது பேப்பர்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணி முதுகுக்கு அதுதான் ரெஸ்ட்டாக வச்சுருந்தாரு. இது தவிர அது கடுமையான வெயிலாக இருந்தாலும் சரி, கொற்ற மழையாக இருந்தாலும் சரி, அவர் தனக்குன்னு எதுவுமே பொருட்படுத்திக்க மாட்டார். அவரை பார்க்க வர்ற பக்தர்கள்லாம் அவருக்கு வந்து நிறைய பேர் கொடையெல்லாம் வந்து கிஃப்டாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த கொடையும் தூக்கிண்டு இந்த மழை காலத்தில் எந்தெந்த பக்தர் ம கொடை இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ தேடி போய் அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணிட்டு வருவார். இந்த மாதிரி ஒரு மாமனிதனை வந்து நம்ம சந்திக்கவே இல்லைன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அவர் வாழ்நாள் முழுக்க ஷிரடியில் இருந்தக்கூடிய அந்த நா நாற்பது ஆண்டு காலம் வந்து அவர் காலனியே வேறு பண்ணல, செருப்பே போட்டுக்கலைங்க. மொத்த ஷிரடியும் வந்து செருப்பே இல்லாமல் அவர் சுற்றிட்டு வருவார். எங்கே போனாலும் செருப்பே போட்டுக்கல. அதே போல் அவரோட உணவு பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக சாப்பிடுவார். பக்தர்கள்லாம் நிறைய பேர் அவரை பார்க்க வர்றவங்கெல்லாம் வந்து பழங்கள் விதவிதமான அறுசுவை விஷயங்கள்லாம் சாப்பிட கொண்டு வருவாங்க. அவருக்கு சா அவருக்கு எதுலேயுமே வந்து உடன்பாடு கிடையாது. அதையும் கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவார்னா எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடுவார். ஏழை மக்கள், ரோட்டில் பார்க்கக்கூடிய பிச்சைக்காரங்களாக இருந்தாலும் ஊனமற்றவங்களாக இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்துடுவார். தனக்குன்னு எதுவுமே வச்சுக்க மாட்டார். ரொம்ப அருமையான குரல் உள்ள வளம் வச்சுக்கிறார் அவர். பாபா அவருக்கு அந்த இது கொடுத்துருக்கிறதுனால நல்ல பஜன் பாடுவார். அப்படியே உருகி போகிற அளவுக்கு வந்து அந்த பஜனில் வந்து பக்தர்களை ஈடுபடுத்துவார். நிறைய பஜன்கள் தான் சொந்தமாகவே அவர் எழுதியிருக்காரு. அதுக்கு அவரே வந்து டியூனும் போட்டு நிறைய பாடுவார். இது சில பக்தர்கள் வந்து ரொம்ப அவர் மேலே பாசம் கொண்டு பக்தியை கொண்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவரோட பஜன்கள்லாம் வந்து ஒரு புஸ்தகமாக வெளியிட்டிருக்காங்க பிரிண்ட் பண்ணி.
அவருக்கு அதுவும் தவிர மூலிகை மருத்துவத்தில் வந்து அவருக்கு ரொம்ப அவர் நிபுணராக இருந்தார். பாபா எப்படி இருந்தார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே குவாலிட்டிஸ் தான் இவர்கிட்டையும் வருது. அவர் வந்து என்ன பண்ணுவார், யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னு யாராவது வந்தாங்கன்னா பக்தர்கள், அவங்களுக்கு வந்து இந்த மூலிகை மருந்தாலேயே குணங்க மருந்தெல்லாம் கொடுத்து அதை வந்து ஒன்று லாங் டைம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து முழுக்க அதை சரிப்படுத்திடுவார். இல்லை அந்த நேரத்தில் அவசர சிகிச்சை என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து அவங்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்குற மாதிரியும் பண்ணுவார். இது வந்து இவரோட ரொம்ப முக்கியமான ஒரு குணம். எங்கேயுமே பெருசாக போய் இவர் கற்றுக்கிட்டா மாதிரி தெரியல, ஆனால் இறைவன் கொடுத்த வன் வரம். இப்போ இவர் இன்னொரு ரொம்ப ஒரு அருமையான விஷயம் பக்தர்கள்கிட்ட என்ன சொல்வாங்க அப்படின்னாக்கா, இறைவனை போய் நம்ம வந்து சந்திக்கணுமோ, இறைவனை நம்ம நாடணும் அப்படின்னாக்கா, இறைவனுக்கு வழிகாட்டக்கூடிய பெரிய பெரிய மகான்களை நம்ம போய் சந்தித்து அவங்க ஆசீர்வாதம் பெற்று இல்லை அவங்கள வழிபட்டாலே நம்ம இறைவன்கிட்ட போயிடுவோம் அப்படிங்கிற ஆழமான நம்பிக்கை கொண்டவர். அதனால் பக்தர்கள் வரும்போது அவங்க கிட்ட சொல்வார், இந்த மாதிரி தேவி மாயி அம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, சேலத்தில் இருந்தாங்க. சேலத்தில் அவங்களோட சமாதி இருக்குது, நான் கூட அங்கே போயிட்டு வந்திருக்கேன். இந்த அம்மா வந்து கன்னியாகுமரி, அப்புறமா வந்து அந்த அந்த side southern southern most side of Tamil Nadu பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த இடத்துல வந்து இருந்திருக்காங்க. அவங்கள வந்து யாருமே முதல்லலாம் மதிக்கவே இல்லை. அவங்க அப்படியே ஒரு இது மாதிரி வேகபாண்ட் மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. மோஸ்ட்லி கடலோர பகுதி தான் பகுதியில் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட சக்திகள் வந்து ரொம்ப அபார சக்திகள். போக போக தான் மனித முதல்ல அவங்களையும் ஒரு பிச்சைக்காரி, பைத்தியம் பிடிச்சவன்னு சொல்லிட்டு ரொம்ப தூஷித்தாங்க மனிதர்கள். போக போக தான் அவங்களோட சக்திகள்லாம் தெரிஞ்சுது. அவங்க வந்து சேலத்தில் தான் போய் மகா சமாதி அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக போய் பாருங்க. அதே போல் வைதேகி அனுசியா மாதா பதாசிங்கா அப்படிங்கிற ஊருக்கு சேர்ந்தவங்க. ராமரெட்டி தாத்தா கர்னூல் அப்படிங்கிற ஊருக்கு சேர்ந்தவர். நாயம்பள்ளி பாபா ஹைதராபாத் சேர்ந்தவர். இப்பேற்பட்ட மகான்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி சொல்லுவார், விருப்பம் இருக்கிறவங்களுக்கு. இப்போ சில பக்தர்கள் வந்து அவரை வழியை வந்து கேட்பாங்க, நீங்கள் உங்கள் பேரெல்லாம் சொன்னீங்களே, உங்களெல்லாம் போய் நாங்கள் சந்திக்கலாமா, எங்கே இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்கரேஜும் பண்ணிட்டு எப்படி போகிறது என்ன பண்ணணுங்கிறதையும் போய் பார்த்துட்டு வர்றதுக்கான முழு ஒத்துழைப்பு வந்து சிவனேசன் சுவாமிஜி பக்தர்களுக்கு கொடுத்தார். என்கிட்ட தான் இருக்கணும், நான் என்ன தான் நீங்கள் வந்து ம மதிக்கணும், என்ன தான் நீங்கள் பூஜை பண்ணணும், என்ன தான் நீங்கள் நம்பணும் அப்படிங்கிறது அந்த ஒரு நான் அப்படிங்கிற வந்து இடத்து வார்த்தைக்கே அவர் வாழ்க்கையில் வந்து இடமே இருக்கலை. அவர் வந்து நிறைய சேவை செஞ்சாலும் வெளிக்காட்டிக்கவே இல்லை. அவரோட ப்ரெசன்ஸ் வந்து ஷிரடியில் நான் எப்பேற்பட்ட ஆள், நான் இதெல்லாம் பண்ணேன். இப்போல்லாம் நம்ம ஒரு சின்ன உதவி பண்ணால் கூட பத்து பேருக்கு போய் சொல்வோம், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன். இதுக்கான வந்து ஒரு ஆளே இவர் கிடையாது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து கற்றுண்டு நடைமுறையில் கொண்டு வரணுங்க. அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோங்கிறது நீங்கள் நல்லா உணரணும். இந்த பாபா நம்மளை இப்படிலாம் இருக்கணுங்கிறது வந்து எதிர்பார்க்குறாரு.
அப்புறமா வந்து அடுத்தது என்ன செஞ்சார் அப்படின்னாக்கா, இப்போ சில பக்தர்களுக்கு வந்து பாபா பற்றி ஏதாவது புஸ்தகங்களோ இல்லாட்டி கவிதையோ கட்டுரையோ ஏதாவது எழுதணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். அந்த மாதிரி வந்து சிவனேசன் சுவாமிஜி கிட்ட அவங்க வந்து சொன்னாங்கன்னா அவர் உடனடியாக என்ன சொல்வார், கண்டிப்பாக தாராளமாக எழுதுங்க, ஆனால் முதல்ல பசேர் அப்படிங்கிற ஊருக்கு போங்க. அந்த பசேருங்கிற ஊரில் வந்து சரஸ்வதி காடஸ் இருக்காங்களே, அந்த தாயார் இருக்காங்களா, அவங்களோட கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் அவங்க தரிசனம் பண்ணிட்டு அங்கே வந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று உங்கள் வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுவார். இவர் நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு நாற்பது வருஷ காலம் வந்து அவர் ஷிரடியிலேயே இருந்தபோது அவரோட சேவை வந்து அவ்வளோ ஒரு உன்னதமான சேவை, முழு மனதோடு செஞ்சாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் செஞ்சுக்கிட்டே போயிருக்கார். இதுதான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி குவாலிட்டி சிவனேசன் சுவாமிஜியோடது. எல்லா நல்ல விஷயங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரணும் இல்லைங்களா? அதே போல் சிவனேசன் சுவாமிஜி வந்து பன்னெண்டாவது நாள் பன்னெண்டா டுவெல்த்து ஃபெப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் வந்து ராத்திரி பத்து மணி பன்னெண்டு மணிக்கு அப்புறம் டுவெல் டென் அந்த பத்தாம் நிமிஷம் வந்து அவரோட உயிர் பிரிஞ்சுது. சாய்பாபாவோட அவர் உயிர் போய் சேர்ந்தது. எல்லாரும் என்ன ஒரு விதிய விஷயத்தை நம்புகிறாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து துவாரகாமாயில் ஒரு லேண்டன் அப்படின்னா லாந்தர்ன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த காலத்துலலாம் கரண்ட் இல்லை. அதனால வந்து அந்த நைன்டி லேண்டன் நைட்டில் ஏற்றி வைப்பாங்க. ஒரு இதில் இருக்கும், நைன்டீன் நைன்டி சிக்ஸில் கரண்ட் இருந்தது, லேண்டன் வந்து ஏற்றி வச்சிருவாங்க நைட்டில். அது வந்து ரொம்ப விபரீதமாக வந்து அப்படியே ஊஞ்சல் மாதிரி ரொம்ப வேகமாக முன்ன பின்ன ஆடித்தான். இது வந்து சுவாமிஜி வந்து பாபாவோட போய் மர்ஜார ஐக்கியமாகறதுக்கான ஒரு அடையாளம், ஒரு அறிகுறி அப்படின்ட்டு நிறைய பேர் அந்த இடத்துல வந்து நம்பியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் தான் அவர் உயிர் பிரிஞ்சிருக்குன்றதும் சொல்கிறாங்க. அப்போது ஒரு பெரிய பாபா சுவாமிஜியோட பக்தி ஒரு அம்மா, பக்த ஒரு அம்மா, அவங்க வந்து ச ஜரீன் தாராபூர்வாலா. இவர் மேலே வந்து ரொம்ப பக்தி, இவரை தேடிண்டு வந்து நிறைய இடங்களுக்கு போவாங்க. இவரோட வாழ்க்கையை வந்து கோயம்புத்தூர்லேருந்து எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது அதுக்கான நிறைய நிறைய முயற்சி எடுத்திருக்காங்க. அவங்க ஒரு பெரிய இடம் வந்து பிம்பிள்வாடி ரோட்டில் வாங்கி வச்சுருந்தாங்க. இவர் மேலே கொண்ட பக்திக்காக அந்த இடத்த வந்து அவருக்கே வந்து ஆசிரமம் கட்டுறதை கொடுத்து அந்த இடத்துலேயே வந்து அவருக்கு சமாதியும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ இருக்கிற சன்ஸ்தான் பிரசாதாலயக்கிட்ட ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது சிவனேசன் சுவாமிஜியோட ஆசிரமமும் சமாதியும். சுவாமிஜி வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாட்டு இருக்குது. அது சினிமா பாட்டு தான், பட் இது அடிக்கடி அவர் பாடுவார். ஹரித்வார் மதுரா காஷி ஷிரடி மே தீரத் சாரே ஹே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாட்டுக்கான அர்த்தம் வந்து ஒரு சின்ன கிறிஸ்பாக நான் சொல்கிறேன். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்றது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹரித்வார், மதுரா, காஷி இந்த மாதிரி வந்து ரொம்ப முக்கியமான புண்ணிய ஸ்தலங்கள் அது அத்தனையும் வந்து ஷிரடியிலே இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் தேடி போயிட்டே இருக்க வேண்டாம். ஷிரடிக்கு வந்தாலே இந்த நான் மூணு இடத்தோட மகிமை மொத்தமாக சேர்ந்து ஒரே இடத்துல ஷிரடியில் கிடைக்கும். அதுதான் பாபாவோட மகிமை அப்படிங்கிறார். அதே மாதிரி இந்த சார் தாம்னு சொல்லுவாங்க தெரியுமா, கங்கோத்ரி, யமுனோத்ரி, பத்ரி, கேதார், இந்த நாலு இடங்களோட புனித தன்மையுமே வந்து ஷிரடியில் பாபாவோட புனித காலடியிலேயே இருக்குது. நீங்கள் தேடிட்டு எங்கேயும் போக வேண்டாம் அப்படிங்கிறதும் அவரோட அவரோட நம்பிக்கை ஆழமான அவர் அவர் அவ்வளோ ஆழமாக அதை நம்பினார். அது பாட்டு மூலமாக எழுத வச்ச பாட்டு மூலமாக ரொம்ப அடிக்கடி இதை பாடிக்கிட்டு தன்னை தானும் சந்தோஷப்படுத்துவார், வர்ற பக்தர்களுக்கும் பாடி காட்டுவார். இதுதான் வந்து சிவனேசன் சுவாமிஜியோட ரொம்ப ஒரு புனிதமான யாத்திரை. அவர் வந்து ஒரு அங்கித பக்தன் அப்படிங்கிறத அவருக்கு வந்து அந்த அவரை வந்து ஐடென்டிஃபை பண்ணாங்க. அங்கித பக்தன் அப்படின்னா கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பக்தன். இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு செயல். ஒரு அங்கித பக்தன் ஆகணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நிறைய குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அது அத்தனையும் வந்து சிவனேசன் சுவாமிஜி வந்து பரிபூர்ணமாக வந்து நிறைவேற்றினதுனால அவருக்கு அந்த இடம் கிடச்சிருக்கு. பாபாவோட தர்பாரில் வந்து அங்கித பக்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய மாபெரும் ஒரு இடம் கிடச்சிருக்கு. அதை வந்து நம்ம தெரிஞ்சுன்ட்டு சதர்ன் இந்தியாவிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த மாதிரி ஒருத்தர் போய் பாபா கிட்ட இருந்திருக்கார், வாழ்ந்திருக்கிறாரு. நம்ம எல்லாருக்கும் இனிமேல் அவர் வழிகாட்டுவாருங்கிற நம்பிக்கையோடு நான் உங்கள் எல்லாருக்கும் ஓம் சாய்ராம் சொல்லிட்டு விடைபெறுறேன்.